பயிற்சி என்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத பயிற்சியாவது இருக்க வேண்டும். அந்த அகக்காட்சி முதலை முதலில் நீங்கள் அகக்காட்சி, அதுக்கப்புறம் மகிழ்ச்சி உணர்வு, அதற்கு பின்பு நீங்கள் எதை நோக்குகின்றீர்களோ அந்த நோக்கத்தை முழுமையாக full involvement and full energy and full உங்களுடைய சக்திக்கு தகுந்தபடி உங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இதில் நாம் நான் சொல்லுவது ஒரு பெரிய மலையில் ஒரு சிறு துளியை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். இது உங்களுடைய மனநிலையை எவ்வாறு மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிறு துளியைத்தான் உங்கள் முன் படைக்கின்றேன். இது பெரும் மாபெரும் ஒரு இயக்கம் அல்லது மாபெரும் ஒரு சக்தி, ஒரு மாபெரும் ஒரு ஒரு தேடல். இந்த தேடல் இந்த உலகத்தில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு ஞானிகளாலும் பல்வேறு விஞ்ஞானிகளாலும் இந்த உலகத்தில் சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்டு உள்ளன. ஆனால் அந்த தங்கத்தை, அந்த பொன்னை, அந்த வைரத்தை, அந்த நவமணியை நீங்கள் தேடும் காலம் அல்லது தேடும் உணர்வு அல்லது தேடும் இன்வால்மெண்ட் எல்லாம் உங்கள் மனத்தில் தேங்கி இருக்க வேண்டும். அப்பொழுது தேங்கி இருந்தால்தான் உங்களுடைய மனம் நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதை அடைய முடியும், அந்த இலக்கை அடைய முடியும். முதலில் நீங்கள் அடிக்கடி ஔவையார் சொல்லுகின்ற பழமொழியை நான் சொல்லாமல் இருக்கதே இருந்ததே இல்லை. அரிது அரிது மானிடரால் பிறத்தல் அரிது என்று அவ ஔவை பிராட்டியார் சொல்லுவார். எனவே இந்த பிறவி முழுக்க முழுக்க பெரிய உன்னதமான பிறவி. இந்த மனித பிறவியை நீங்கள் முழுமையாக வாழ வேண்டும். நீங்கள் வாழும் வரையும் நீங்கள் குறைகளையே உங்கள் மனத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. உங்களுடைய மனத்தில் எப்பொழுதும் அபிலாசைகளை பற்றியோ அடுத்தவனுடைய தோல்விகளை பற்றியோ அடுத்தவனுடைய வீழ்ச்சிகளை பற்றியோ உங்களுடைய வார்த்தையில் வரவே கூடாது. அப்படி அடுத்தவனுடைய வீழ்ச்சியை நீங்கள் சொல்லிக்கொண்டும் அதை ரசித்து கொண்டும் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வு ஒளி விடுவது மிகவும் சிரமமாகிவிடும். என்று நன்றி மறக்கின்றீர்களோ அன்றும் நீங்கள் வழுக்குப்பாறையில் ஏறுகின்ற ஒரு கதையாகத்தான் இருக்க வேண்டும். எனவே ஒரு முன்னேற்றத்திற்கு, உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு, உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு முழுமையான காரணம் நன்றி உணர்வு, இரண்டாவது தேடல், மூன்றாவது ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், நான்காவது உயர்ந்த இலக்கு.
அந்த அதுக்கு ஒரு டைம் டைம் ஃபேக்டர் வச்சுக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு பதினெட்டு வயசா இரு இருபத்தி நாலு வயசில் நாம் வந்து ஒரு ஒரு லட்சத்தை தட தொட வேண்டும். இருபத்தி ஆறு வயசில் ஒரு ரெண்டு லட்சத்தை தொட வேண்டும். இருபத்தாறு வயசு இருபத்தெட்டில் இப்படி தொட வேண்டும். எப்படி எப்படி என்று வரவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும் அப்படின்னா, உன்னுடைய வரவு எவ்வளவு? ஒரு லட்சமா? இருபது சதவீதம் சேமிக்கிறதுக்கு ஒரு மனநிலை இருக்க வேண்டும். Concrete mind. நீ சேமிக்காமல் இந்த உலகத்தில் பணக்காரன் ஆக வேண்டும் என்றால் நிச்சயமாக முடியவே முடியாது. ஏனென்றால் நீங்கள் ஒரு ரூபாய் சம்பாத்தியம் பண்ணும்போது இருபது பைசா சேமிக்க வேண்டும். ஒரு ஆறாயிரம் ஆயிரம் ரூபாய் சேமிக்கும் பொழுது இருபது ரூபாய் சே இரநூறுவாய் சேமிக்க வேண்டும். ஒரு லட்சம் சம்பாதிக்கும் பொழுது இரண்டு இருபதனாயிரம் சேமிக்க வேண்டும். எனவே உங்களுடைய இருபது சதவீதமான ஒரு சேமிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை திசை மாறி போய்விடும். எனவே அதை தான் வரவறிந்து வாழாதான் வாழ்க்கை. உனக்கு எனக்கு உங்களுக்கு எவ்வளோ செல்வம் வருகிறது என்கின்ற ஒரு வர்ணனை தெரியாதவனுடைய வாழ்க்கை இருப்பது போல் இருக்கும், இல்லாமல் போய்விடும் என்று திருவள்ளுவர் தன்னுடைய செல்வ விதிகளை பற்றி சொல்கின்றார். எனவே சேமிப்பு என்பது ஒரு முக்கியம். அதை தவிர நீங்கள் யாருடைய வீழ்ச்சியை பற்றியும் யாருடைய ஒரு ஒரு மைன மைனாரிட்டி, அதாவது எது இல்லையோ அதை பற்றியும் ஒரு வறுமையை பற்றியும் ஒரு கஷ்டத்தை பற்றியும் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு நினைக்கக்கூடாது. இன்று செல்வந்தராகிக்கொள்ள அத்தனை பேர்களும் செல்வத்தை தானாக ஈட்டவில்லை. இப்போ டாடா பிர்லா எடுத்துக்கிடுவோம், அல்லது பெரிய பெரிய பணக்காரர்கள் எடுத்துக்கிடுவோம். இந்த ஒரு பணக்காரனுடைய பேரன் எடுத்துக்கொண்டால் அவன் அவன் தாத்தா சே சேமித்து வைத்த செல்வம் அல்லது அவனுடைய தந்தை சேமித்து வைத்த செல்வம், இவன் எதை சம்பாத்தியம் பண்ணுகின்றான் அதுதான் அவனுடைய செல்வம். ஷேடோவில், அதாவது அடுத்தவனுடைய நிழலில் வாழ்வது ஒரு செல்வந்தனாக முடியாது. இப்போ ஒருவருடைய மன்னனுடைய மகள் அல்லது உடைய மன்னனுடைய மகன் அல்லது ஒரு செல்வந்தனுடைய மகன் செல்வந்தன் என்று கூறுவது அது நிழலில் இருக்கின்றான், செல்வந்தனுடைய நிழலில் இருக்கின்றான் அவன், அவ்வளவுதான். ஆனால் அவன் செல்வம் ஈட்டினானா என்றால் இல்லை. எனவே நீ நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு விதியும் நீங்கள் இந்த உலகத்தில் தோன்றிய ஒவ்வொரு மனிதனும், அது செல்வந்தனுடைய மகனாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஒரு ஏழையினுடைய மகனாக இருந்தாலும் சரிதான், அல்லது இந்த உலகத்தில் சாதாரண மனிதனுடைய மகனாக இருந்தாலும், ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாத்தியம் பண்ண வேண்டுகின்ற உன்னத லட்சியத்தை நோக்கித்தான் நான் இந்த பிரச்சாரத்தை அல்லது இந்த தொகுதியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்று இந்த செல்வ விதிகளை பற்றி பல்வேறு கோணங்களில் பல்வேறு ஆராய்ச்சிகள், பல்வேறு விஞ்ஞானபூர்வமான வாழ்க்கையெல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு ட்ரூத் என்கின்ற ஒரு ஒரு உண்மை என்கின்ற பேருண்மை என்கின்ற ஒரு உன்னத விளக்கத்திற்கு இந்த பேசிக் ரூல்ஸ் தான், அதாவது அடிப்படை விதிகள் தான் இந்த ஆர்கமிடிஸ் விதி. அதாவது புவியீர்ப்பு விசை, மேலே இருந்த பொருள் கீழே விழ வேண்டும், அது புவியீர்ப்பு விசை. எனவே அந்த ஈர்ப்பு விதி தான் உங்களை உங்களை ஈர்த்து செல்லும். ஏனென்றால் இப்போ செல்வ விதியை பற்றி நினைக்கும் பொழுது செல்வந்தர்களாக உங்களை உங்களை நோக்கி ஓடி வந்து ஒட்டி கொள்வார்கள். ஒரு பெரிய கல்விமானாக என்றால் பெரிய அறிவாளிகள் உங்களிடம் ஒட்டி கொள்வார்கள். நீங்கள் அரசியல்வாதி வேண்டும் என்றால் அரசியல்வாதிகள் உங்களிடம் ஒட்டி கொள்வார்கள். நீங்கள் எதை நோக்கி உங்கள் ஆழ்மனதில் விதைக்கின்றீர்களோ அந்த விதையை நோக்கி உங்களுடைய மனிதர்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் ஜீவராசிகள் மனிதர்களாக வாழ்வதார்களா என்று ஞானிகள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த பேருண்மையை நீங்கள் உங்களுடைய மனத்தில் நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கை ரகசியங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை வெற்றி அடைய வேண்டும் என்று அவாவினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.